Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அப்படியே
அமனியும் ரோஷினியுமே காமிக்கிறாங்க. அப்போ ரோஷினியுமே இந்த பொம்பளை நம்ம எப்படி டிஃபீட் பண்ண போறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இவனுமே என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்ட்டு கிச்சனுக்கு வாரான். அப்புறம் ருபினா அம்மாவுமே நிறைய பால்ஸ் மாதிரி செஞ்சு வைக்காங்க. வீட்டில் உள்ளவங்களுமே எல்லாரும் ஓகே தானே, ரெடி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி சாராவை காமிக்கிறாங்க. அவளுமே கான்பூருக்கு போகணும், எக்ஸாம் எழுதணும், பாட்டிட்டு சொல்லணும்ட்டு வந்துட்டு இருப்பா. அவ கையில அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரேஷியஸ் அதிகமாகுது. இவளுமே என்னதான் ஆகுது நம்மளுக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவ கை ஃபுல்லா சிலந்தி கூட இருக்கு. பாட்டி அப்படின்னு கத்துறா. அதுக்குள்ளயுமே அவ போய் செவத்துல ஒட்டிக்கிட்டு சிலந்தி கூட அவளை அப்படியே கவர் பண்ணுது. இதெல்லாம் இவங்களுக்குமே தெரியாது. அவங்களுமே வீட்டுல உட்கார்ந்து அந்த பாட்டியை வந்து எப்படியாச்சும் டிஃபீட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பவுமே எல்லாரும் ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணி காதுல வச்சிருக்காங்க. இந்த பொம்பளையுமே அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது அமனுமே ரோஷினி உன்கிட்ட தான் அந்த பொம்பளை வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவளுமே அந்த பால்ஸை தூக்கி வீசுறா. பட் அந்த பொம்பளை கிட்ட அது போகவே மாட்டேங்குது. நெக்ஸ்ட் பார்த்தா பாட்டியுமே போட பாக்குறாங்க. அப்பவுமே அந்த பொம்பளை கிட்ட போகல. சாய்மாவுமே குறி வச்சு அடிச்சிட்டு இருக்கா. அப்பவுமே போக மாட்டேங்குது. லாஸ்டா இருக்கிற சான்ஸுமே சல்மா தான். ஸோ அவங்களுமே போடலான்னு வரும்போது அவங்க கை தட்டி அப்படி ஃபுல்லா கீழே விழுந்துடுது. அவங்களுமே காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. தென் இதை பார்த்துட்டு ரோஷினியுமே என்னாச்சு அம்மா உங்களுக்கு அப்படின்னு ஓடி வாரா. அங்க பார்த்தா அங்க உள்ளவங்களும் சல்மா ஏதோ பிரச்சனையில மாட்டிட்டாங்க போல, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்தவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இந்த ஸ்பைடர் பொம்பளையோ அந்த கூடுக்கு நடுவுல நிக்குது. எஸ், இவ ஒரு ஸ்பைடர் ஜின்னாமா. அதனால இந்த பொம்பளையுமே இன்னும் அபடுபடுத்துது மத்தவங்கள போட்டு. இந்த பொம்பளையுமே என்ன நீங்க இப்படித்தானே கண்டுபிடிக்கணும்னு நினைச்சீங்க, நான் அதே மாதிரி வந்துட்டேன், இப்போ உங்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்ப இங்க உள்ளவங்களும் இப்ப தானே உன்னுடைய சுயரூபம் தெரிஞ்சிருக்கு, நீ ஒரு ஸ்பைடர் ஜின்னா அப்படின்னு கேட்டு இருக்காங்க. அப்பவுமே என்ன எதுவும் செய்ய முடியாதுன்னு தான் உங்களுக்கு தெரியுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுமே அவன் மேஜிக் ஸ்டிக் வச்சு கி அமிக்ஃபா அப்படின்னு சொல்ல வரக்கூடிய நேரத்துல அதுவுமே மறைஞ்சு போயிடுது. அங்க உள்ளவங்களுக்குமே என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. அப்படி ஷயரியும் ரைஹானியும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டிருக்காங்க, அந்த ஜின்னை திறக்கணும் திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்பவுமே அந்த ஜின்னு சொல்லு, நீங்க என்ன மனுஷனா நினைக்கீங்களா, நான் ஒரு ஜின், நீங்க என்ன போட்டு பாடாப்படுத்துறீங்க, எனக்கும் வலிக்கும்ல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அப்படியே அந்த பாட்டிலையுமே தள்ளி விட்டுடுறாங்க. அந்த பாட்டிலுமே கீழே ஆனா அதே விழுந்து கிடக்குது. அப்ப பார்த்தா ஷயரி மேல நம்ம ரேஹானுமே விழுந்து கிடக்குறான். அவனுமே எடுத்துடலாம் அந்த பாட்டில போய் அப்படின்னு எஞ்சு போகும்போது ஷயரியுமே ஆ கால் வலிக்கு அப்படின்கா. உடனே இவனும் திரும்பி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அவ பெருசாட்டு அவ கையில வச்சிருந்த ஒரு கத்தியை தூக்கி அந்த பாட்டில போட்டுடுறான். அந்த பாட்டில இருந்து ஜின்னுமே வெளியில வந்துடுச்சு. ரேஹானுமே சொல்றான், நீ என்ன காரியம் பண்ணிருக்க அப்படின்னு. அப்ப அந்த ஜின்னுமே வெளியில வந்துட்டு இவளை பத்தி சொல்லிட்டு இருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு. இவளுமே நான் உன்னை வெளியில கூட்டிட்டு வந்தோம்ல சொல்லு, இப்ப எனக்கு அந்த ஜின்னுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கா. அப்ப அந்த ஜின்னுமே அந்த ஜின்னுடைய பேரை சொல்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது, ஆனா நான் உங்களுக்கு நிச்சயமா ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ அந்த ஜின்னை கத்தியால குத்தி அந்த ஜின்னையுமே சாகடிச்சிருப்பாங்க போல. யாருன்னு பார்த்தா அந்த நட்டாஷா பொண்ணுதான். இந்த பொண்ணுதான் போல. அன்னைக்கு ஜின் கேட்டிருக்கும்ல, நீ இந்த விஷயத்த செய்யறதுக்கு ரெடியா அப்படின்னு, அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணும். இவளுமே வந்துட்டு நீ என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் தப்பிச்சிருந்த, ஆனா இப்பம்லாம் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ரேஹானுமே அவன் மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த பொண்ணை தாக்கலான்னு பார்த்தா அவளால தாக்க முடியல.
அப்ப நட்டாஷாவும் சொல்றான், நீ என்ன நினைச்சாலும் தாக்க முடியாது, ஏன்னா இது ஜின்னுடைய குகை, ஜின்னுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். நான் இப்ப ஜின் கூட கை கோர்த்திருக்கேன், அதனால என்னுடைய சக்தி அதிகமா தான் இருக்கும், ஒன்னு நான் அன்னைக்கு சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஷயரியும் ரேஹானுமே ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப ரேஹானுமே நான் இவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவ இப்படி ஜின் ஹண்டரா தானே இருந்தா, திடீர்னு இப்படி ஜின் கூட இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே எனக்கு என்ன தெரியும், நீ தான் மேரேஜ் பண்ணணும்னு சொன்ன பொண்ணு அவ, இப்ப வேணா போய் மேரேஜ் பண்றீங்களா சார், போங்க சார் போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்கு டென்ஷன் ஆயிடுது. என்ன நீ சொல்ற, என்ன பத்தி கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கியா, நான் இப்ப அவளை என்ன எதுன்னு பாத்துட்டு வரேன் அப்படின்ட்டு போக பாக்குறான். அப்ப இவளுமே உங்களுடைய பவர்ஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது, சோ நான் சொல்றது கேளுங்க, நான் என்ன எதுன்னு போய் பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த நட்டாஷாவுமே நான் முன்னாடி ஜின் ஹண்டரா இருக்கும்போது ஒன்னு அந்த பாட்டிலுக்குள்ள அடைக்கணும்னு தான் நினைச்சேன், ஆனா இப்ப நான் அப்படி நினைக்க மாட்டேன், உன்னை சாகடிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஒழுங்கு மரியாதை என் கிட்ட வந்துடு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. பார்த்தா ஷயரியுடைய ஷால் இருக்கிறது தெரியுது. அந்த இடத்துலயுமே அவளுடைய பவர்ஸை வச்சு அந்த இடத்த ஃபுல்லா டெஸ்ட்ராய் பண்ணி விட்டுட்டு இருக்கா. அங்க பார்த்தா இவங்களுமே இல்ல. அப்படி பார்த்தா இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க. அப்பவுமே நீ இங்க பாரு, நாங்க இந்த இடத்த விட்டு வெளியில போயிடுவோம், ஆனா ஒண்ணு இந்த பாட்டிலுக்குள்ள அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேஹானுமே கியாமிஃபா அப்படின்னு சொல்ல போது அவளுமே மறைஞ்சு போயிடுறா. என்னடா இது அப்படின்னு சொல்லி இவன் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கான். அப்படியே அமனை ரோஷினியை காமிக்கிறாங்க. ரூபினா அம்மாவுமே இந்த புக்ல ஏதாச்சும் வழி இருக்கான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெசாட்டு வந்து இந்த புக்ல பார்த்துட்டு இருக்காங்க. அப்பவுமே அமன்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த புக்ல ஒரு வழி இருக்குப்பா அப்படின்னு. அதுக்குள்ளேயுமே அந்த பொம்பளை வந்து அந்த புக்கை எடுத்துக்கிச்சு. இவங்களுமே அந்த புக்கை கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க என்ன இவ்வளவு ஈஸியா என்ன கண்டுபிடிச்சிருவீங்களா, அப்படிலாம் உங்களை கண்டுபிடிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த புக்கு எந்த நீங்களாம் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை அங்கிருந்து மறைஞ்சிடுது. இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இருந்த ஒரே வழியும் அந்த புக்கு தான். அந்த புக்கையுமே விடிய அபகரிச்சுட்டு போயிருச்சு. அப்ப ரோஷினியுமே இருந்த ஒரு வழியும் அந்த புக்கு தானே, இப்ப அதுவுமே இல்லை, என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டு இருக்கும்போது அவனுமே சொல்றான், அது ஒரு ஸ்பைடர் தானே, சோ ஸ்பைடருக்கு என்ன வீக்னஸா இருக்குமோ அதுதான் அதுக்குமே வீக்னஸா இருக்கும் அப்படின்னு சொல்லவுமே ரோஷினி சொல்றா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அதுக்கு வந்து டார்க் லைட், அதாவது பிரைட் லைட்னா வந்து அதுக்கு தான் வீக்னஸ், ஸோ அதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே மறைஞ்சிருந்து ஒரு இடத்துல மட்டும் பிரைட் லைட் வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அந்த பொம்பளையுமே வந்து உட்கார்ந்துட்டு தான் இருக்கு. அந்த பிரைட் லைட்லயுமே இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இவனுடைய மேஜிக் ஸ்டிக் வச்சு அந்த பொருளை எடுத்து அவங்க கண்ணு முன்னாடி இப்படி ஓட விட்டுட்டு இருக்கான். பார்த்தா அந்த பொம்பளைக்கு கண்ணு தெரிய மாட்டேங்கின்றதை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அந்த பொம்பளையுமே நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கேன். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூபினா அம்மாவுமே இருக்காங்க. அப்ப இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நார்மல் ஸ்பைடருக்குள்ள வீக்னஸ் இந்த பொம்பளைட்ட இல்ல, நல்ல கேம் விளையாடுறா, நல்ல மூவ் பண்றா, நம்மளுக்கு எதுவுமே தெரியாத அளவுக்கு அவங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பாட்டி வராங்க. சாரா அந்த மாதிரி போயிட்டு ஃபோன் பண்ணலப்பா, அங்க இன்ஸ்டியூட்லயுமே வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரூபினா அம்மாவுமே ஏன் அவ சொல்லாம போக மாட்டாளா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நம்ம ரோஷினியுமே அவ எப்படி இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணிடுவா, அவ மெசேஜ் பண்ணலைன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது பாட்டியுமே அவ கையில ஏதோ கடிச்சிருந்துச்சுப்பா காலையில, ஆனா அதை நான் உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சா மறந்து போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எந்த இது கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ருபினாமா சொல்றாங்க, அது ஸ்பைடர் தான் கடிச்சிருக்கணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லவுமே இவங்க கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க அந்த பொம்பளை கிட்ட தான் சாரா இருக்கா அப்படின்ட்டு. அப்படியே சாராவை காமிக்கிறாங்க. அவளுமே ப்ளீஸ் என்ன யாராச்சும் காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பொம்பளையுமே இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு ரொம்ப நல்ல சாவு கிடைக்கும், ஏன்னா அந்த உன்னை ஃபுல்லா கவர் பண்ணிட்டோன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ராமன் ரோஷினி வராங்க. ஒழுங்கு மரியாதை எங்க சாராவை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, நீ என்னப்பா பேசிட்டு இருக்க, எனக்கே கண்ணு தெரியாது, திடீர்னு என்கிட்ட வந்து சாராவை நான் வச்சிருக்கேன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, நீ வேணா தேடி பார்த்துக்கோ இந்த இடத்துல அப்படின்னு சொல்றா. உடனே இவங்களுமே சாரா சாரா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஏன்னா அவ வாய்க்குள்ளெல்லாம் சிலந்தி கூடு இருக்கா, அவ எப்படி கத்துவான் அந்த இடத்துல? சரின்னு சொல்லிட்டு இவன் மேஜிக் ஸ்டிக்கை யூஸ் பண்ணும்போது நீ உன்னுடைய எந்த மேஜிக்கையும் இங்க யூஸ் பண்ண முடியாது, பிரோஜனமே கிடையாது அப்படின்னு அந்த பொம்பளை சொல்லுது. உடனே இவனுமே சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயே தேட போறான். அந்த இடத்துல ஃபுல்லா சிலந்தி கூட வந்துட்டு இருக்கு. இவனுமே அவன் கையாலெல்லாம் எடுத்து விட்டுட்டு இருக்கான். அப்ப ரூபினா அம்மாவுமே அமன் ரோஷினி நீங்க கொஞ்சம் வாங்க அங்க சல்மா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. நேரா இவங்க போய் பார்க்காங்க. சல்மா ஆண்டி ஃபுல்லாமே அந்த ஸ்பைடரால கவர் ஆயிருக்காங்க. அப்போ வந்துட்டு இவளு எங்க அம்மாக்கு என்ன சோதனை இது, யார் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பொம்பளை அங்க வந்து நான் தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உங்களுக்கு என்ன பாவம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவ கேட்க, நீ தான் எனக்கு பாவம் பண்ண, அதான் நான் உங்க அம்மாவை இப்படி பண்ண, உன்னை வந்து பயம் கொடுக்கணும், உன்னை வந்து பனிஷ் பண்ணணும்னா நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவளுமே உங்களுக்கு என்ன தைரியம் எங்க அம்மாவே இப்படி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் துகுறா. அப்போ அவங்களுமே வந்து நீ இந்த துகுற வேலைலாம் ஏன்ட்ட வச்சுக்கிடாத, நீ இன்னும் கொஞ்சம் துகுறனா என்ன செய்வேன்னு உனக்கு தெரியும் தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அம்மனுமே ரோஷினி வேணாம் நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்றான். அந்த பொம்பளையுமே என்கிட்ட பார்த்து வச்சு இருங்க, இல்லைன்னா உங்களையும் சேர்த்து செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகுது. அப்படி போகும்போது அந்த பொம்பளையோடைய அந்த வாக் ஸ்டெப்ஸ் எல்லாமே இவங்க நோட் பண்றாங்க. ரோஷினிக்குமே ஏதோ தோணுது. என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.